ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் அதிசய குழந்தை. ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காடுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை இருந்துச்சாம். அந்த கோட்டையிலேருந்து தினமும் ஒரு ராணி வந்து எல்லா விலங்குகளையும் பார்த்தாங்கன்னா அதை வேட்டையாடிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு நாள் வேட்டையாடலாம் போகும்போது அங்கே ஒரு மான் இருந்துச்சாம். அந்த மானை வேட்டையாடி அங்கே போய் அந்த மான் செத்திச்சான்னு பார்க்கும்போது அங்கே ஒரு பெண் குழந்தை இருந்துச்சாம். மானை காணும். மறுபடியும் அந்த பெண் குழந்தைய ஒரு கையில் தூக்கிட்டு பக்கத்தில் உள்ள சண்டில் போனாங்களாம். அங்கே ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கத்தையும் அம்பு விட்டு வேட்டையாடி அது சிங்கம் செத்திச்சான்னு பார்க்கும்போது அங்கே சிங்கம் இல்லை, ஒரு ஆண் குழந்தை இருந்துச்சாம். ரெண்டு கையிலையும் ஒரு ஒரு குழந்தைய தூக்கிட்டு அவன் தன்னோட கோட்டைக்கு போய் அந்த ராஜா கிட்ட சொன்னாங்களாம், ராஜா ராஜா, இந்த பையன் குழந்தையும் பெண் குழந்தையும் ரொம்ப அதிசய குழந்தை அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ராஜா அதுக்கு கேட்டாங்களா, உனக்கு எப்படி தெரியும் இது அதிசய குழந்தைன்னு, எப்படி நீ சொல்கிறன்னு? அதுக்கு அந்த ராணி சொன்னாங்களாம், இல்லை ராஜா, நான் முதல்ல ஒரு மானை வேட்டையாடிட்டு அது செட்டிச்சான்னு பார்க்க போகும்போது அங்கே மான் இல்லை, ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. அதை கையில் தூக்கிட்டு இன்னொன்று சண்டையில் போய் பார்த்தா ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கத்தையும் அம்பு விட்டு வேட்டையாடி அது செட்டிச்சான்னு பார்க்கும்போது அங்கே சிங்கம் இல்லை, ஒரு ஆண் குழந்தை இருந்துச்சு. அதனால் இது ரெண்டுமே மிக அதிசய குழந்தை அப்படின்னு சொன்னாங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.